பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருக்காங்க. 2025ஆம் ஆண்டுக்கான பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். இது உள்ள அந்த ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு இது உங்களுக்கு விருப்பப்பட்டால் அப்ளை பண்ணுங்க, இல்லை தேவையில்லாமன்னா அப்ளை பண்ணாதீங்க. சரிங்களா? தேவையில்லாமல் இதை வந்து அப்ளை பண்ணாதீங்க. இது வந்து 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைய படிக்கிற பழங்குடியினர் பள்ளிகள் தான். இது தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இல்லை. அதனால் இருந்த எக்ஸாம் வந்து தமிழில் இருக்காது. ஆனால் தமிழை தவிர்த்து இங்கிலீஷு மற்ற மொழிகள்லாம் இதில் வந்து இருக்குது. சரிங்களா? இதுக்கு வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டி டிசபிள்டாக இருந்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கட்ட வேண்டியது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து கட்டணும் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள், அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ, அதாவது பிசிக்கல் சேலஞ்சர் பர்சனாக இருந்தீங்கன்னா, அதாவது அதர் தென் எஸ்சி எஸ்டி தவிர்த்து அதர் தென் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. டீச்சர் போஸ்டிங் வந்து 1500 ரூபாயும் அப்ளிகேஷன் ஃபீஸும் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ஒரு 500 ரூபாயும் சேர்த்து மொத்தம் 2000 ரூபா கட்டணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் ஸ்டாஃப் இருக்குல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 1000 ரூபாயும் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து 500 ரூபாயும் சேர்த்து 1500 ரூபா கட்டலாம். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் முதல் மற்றும் இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எக்ஸாம் சென்ட்ரு எல்லாமே இந்த அட்மிட் கார்டில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை முதல்ல நீங்கள் நல்லா ரீட் பண்ணிட்டு அதுக்கடுத்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். உங்களால் பேமெண்ட் கட்ட முடியும் அப்படின்னா மட்டும் கட்டுங்க. இதில் கன்ஃபார்மாக நம்ம அப்ளை பண்ணால் கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் அப்ளை பண்ணுங்கள். சும்மா ஏதோ போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு காசை வந்து வீணடிக்க வேண்டாம். எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஜிடி அந்த டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1460 நாடு முழுவதும். அது டிஜிடி அப்படிங்கிற அந்த போஸ்டிங் வந்து 3962 போஸ்டிங் இருக்குது. அடுத்து ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் வந்து ஒரு 550 போஸ்டிங் இருக்குது. ஹாஸ்டல் வார்டன் வந்து 635 போஸ்டிங்கு.
கணக்காளர் போஸ்டிங் வந்து ஒரு 61, இளநிலை உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா 228, ஆய்வக உதவியாளர் வந்து 146, மொத்தம் வந்து 7267. இது நாடு முழுவதும் உள்ள வேக்கன்சி. எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத இந்த போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர் பிஜிடி இருக்குல்ல, அதுக்கு வந்து என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் பார்த்துங்க. அதுக்கு வந்து ட்ரைன்டு கிராஜுவேட் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா Hindi, English, maths, social studies, science, computer சயின்ஸுக்கு எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்குங்க. அடுத்து ரீஜனல் லாங்குவேஜ் பாருங்கள், தமிழ்லாம் இதில் இருக்காது. அசாமி, போடோ, பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, மலையாளம், மணிப்புரி, ஒடியா, சாந்தலி, தெலுங்கு, உருது இந்த போஸ்டிங்கெல்லாம் இருக்குது. அடுத்து மியூசிக்கு பார்த்தீங்க, மியூசிக்கு, ஓவியம், பிடி, லைப்ரரியன் இந்த கோர்ஸ் எல்லாம் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு நான் டீச்சிங் போஸ்ட் வந்து ஹாஸ்டல் வார்டனுக்கு வந்து மேல் ஃபீமேல் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இதே நீங்கள் பார்த்துக்க எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னு பாருங்க. இது ஓவரால் இந்தியா ஃபுல்லாக. அதனால் இதை பார்த்த உடனே நமக்கு அதிகமாக இருக்கும்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. அந்த கணக்காளர், இளநிலை உதவியாளர், லேப் உதவியாளர் இதுக்கெல்லாம் எவ்வளோ போஸ்டிங் இருக்கிறத பார்த்துட்டு கவனமாக வந்து அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? காசு இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு அப்ளை பண்ணிட வேண்டாம். இது வந்து இந்த பள்ளிக்கூடம்லாம் தமிழ்நாட்டுலலாம் கிடையாது, அந்த அளவுக்கு இல்லை. இது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி மாநிலங்களில் தான் இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? அதனால தான் இதில் தமிழ் அப்படிங்கிற சப்ஜெக்டே வரல. பார்த்து இதுக்கூட பேசிக் சேலரி எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. எக்ஸாம் பேட்டர்னை வந்து நீங்கள் வந்து பார்த்து, பிரின்சிபலுக்கு என்ன பேட்டர்ன், போஸ்ட் கிராஜுவேட் டீச்சருக்கு என்ன பேட்டர்ன் அப்படிங்கிறத பார்த்துட்டு கவனமாக ரீட் பண்ணிட்டு அதுக்கடுத்து செட்டாக வருமா வராதா. ஹாஸ்டல் வார்டன் பாருங்க. ஜென்ரல் அவேர்னஸ் வந்து இந்த ஒரு 10 கொஸ்டின்ஸு, ரீசனிங் எபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 question, knowledge of ICT computer knowledge ஒரு 15 கொஸ்டின், குவான்டிடேட்டிவ் அப்டிடியூட் வந்து ஒரு 30 கொஸ்டின், லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா general English, general Hindi and regional language. அந்த இப்போ கீழே பாருங்க அசாமி, பெங்காலிலாம் இருக்குல்ல, அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது. ஹிந்தியும் ஆறுன்னு ஒரு ஆப்ஷன் இல்லாமல் general Hindi and regional language மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப கவனமாக அப்ளை பண்ணுங்க. நீங்கள் ஏதாவது ஃபேக் யூடியூப் சேனலில் ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு போட்டு அப்ளை பண்ணிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். ஜென்ரல் இங்கிலீஷ் அண்டு ஜென்ரல் ஹிந்திங்கிறான்.
General English or general ஹிந்தின்னு ஆப்ஷன் இருந்தால் தான் நீங்கள் இதை அட்டன் பண்ண முடியும். அதனால் என்னை பொறுத்தவரை இது வந்து அப்ளை பண்ணி டயத்தையும் பணத்தையும் வீணடிக்க வேண்டாம், சரிங்களா? ரொம்ப கவனம் பண்ணுங்கள். இது ஏதாவது உங்களுக்கு டேலண்ட் இருக்குது, இல்லை இதில் சொன்ன டேலண்ட் எனக்கு இருக்குது அப்படின்னா மட்டும் அப்ளை பண்ணிட்டு கவனமாக வந்து ஃபில் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணிடுங்க.